ம்
பதினாறு நாளா இந்த ஆள் வெளியில வருவான், எதையாவது செய்தியாளர் சந்திச்சு ஒரு செய்தியை சொல்லுவான், தகவலை கொடுப்பான், பேசுவான்னு நிக்கிறான். நாய் மாதிரி நிக்கிறான், வரமாட்டானே இவன். இந்த இவன் இருக்கிறத பார்த்தா பதினாறு நாள் இல்ல பதினாறு மாசம் ஆனாலும் வெளில வர மாட்டான் போல இருக்கு. என்னடா அது?
ம்
ஆஹ் ஒருத்தர் வர கேட்போம் கேட்போம். சார் சார் நீங்க விஜய் வீட்டுல இருந்து வரீங்க, வெளியில வர்றீங்க.
ம் ம்
ஆஹ் விஜய் இப்ப என்ன மனையில மனநிலையில இருக்காரு சார்? அவரு ரொம்ப வருத்தப்படுறாரா, ரொம்ப வேதனையில இருக்கிறதா கேள்விப்பட்டோம், ரொம்ப வருத்தப்படுறதா கேள்விப்பட்டோம். அவரால் சிந்திக்கவே முடியல, இந்த பதினாறு நாள் வரைக்கும் அவரால் பேசவே முடியல, சாப்பிடல, குளிக்கல, தூங்கல, ரொம்ப மனவேதனையில இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க, நான் கேள்விப்பட்டோம்.
சார் சார் நான் டிரைவர் சார், நான் வீட்டுக்குள்ள போக முடியாது சார்.
என்ன சார் பண்றது, என்ன நடக்குது உள்ள?
நான் காரோட நிப்பேன், அவ்வளவுதான்.
டிரைவரா நீங்க? சரி சார், இருக்கட்டும்.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சு உள்ள என்னதான் நடக்குது சார்? அது அதை நீங்க எங்க பழைய தலைமுறை நேயர்களுக்காக நீங்க உங்க தகவலா பகிர்ந்துக்கோங்க சார்.
சார், எனக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் காரோட நின்றுப்பேன். ஆனா ஆறு மணிக்கு மேல அப்படி போடு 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 அப்படின்னு அந்த பாட்டு மட்டும் லூப்ல கேட்டுட்டே இருக்கும். நாங்களும் அப்படி போடு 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 அப்படின்ட்டு நாங்களும் பாட்டு கேட்டுக்கிட்டு நாங்களும் அப்படியே இருந்துருவோம் சார். அவ்வளவுதான். அட போங்க சார்.
என்னது நேயர்களே, பழைய தலைமுறை நேயர்களுக்காக பிரத்யேகமாக ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம்.
நான் சார்.
தளபதி வீட்டுல, விஜய் அவர்கள் வீட்டுல சாயங்காலம் நாலு மணிக்கு மேல அப்படி போடு போடு போடேன்னு பாட்டை போட்டு அவர் மிகவும் வேதனைப்படுறதாகவும் கவலையில இருக்கிறதாகவும் துக்கத்துல இருக்கிறதாகவும் பிரத்யேக தகவல் கிடைச்சிருக்கிறது. மீண்டும் அடுத்த தகவலுக்காக இங்கேயே நாயை போல காத்து.